பப்பாளி நடுற விவசாயிங்க, பப்பாளி நாற்று புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நடவு பண்ணுங்கள். இப்போ நிறைய விவசாயி வந்து நாற்று கொண்டு போய் இறக்கும் போதே தப்பு பண்ணுறாங்க. அதாவது வைக்கிற இடம் வந்து ஒரு மரத்தடிவோ, ஒரு வீட்டுக்குள்ளேயோ, ஒரு ஷெட்டோ, மாட்டுச்சாலை அந்த மாதிரி எந்த இடத்துலையும் கண்டிப்பாக நாற்று இறக்கி வைக்காதீங்க. கண்டிப்பாக நாற்று கொடுத்தா நீங்கள் வந்து அங்கே ஒரு வாரம் வெயிலில் தான் வைக்கணுங்க. அதாவது வெயில்னால் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, அந்த இடத்துல வெளிச்சம் படும், அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாற்று இறக்குனா நேரடியாக சூரிய வெளிச்சம் வந்து கண்டிப்பாக செடி மேலே படணுங்க. இப்போ வந்து வெளிச்சம் மட்டும் பத்தாது, நீங்கள் நேரடியாக சூரிய வெளிச்சம் வந்து நேரடியாக படணும். நீங்கள் ஒரு செட்டுக்குள்ளே இறக்கி வச்சிங்கன்னா இலை வந்து கெட்டி இருக்காதுங்க, சும்மா லைட்டாக மெல்லிசாய்க்கும் நிழல் இருந்ததுன்னா. நீங்கள் அந்த நாற்றை வந்து திருப்பி காட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா அந்த இலையில் வெயில் பட்ட இலை பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளை கலராக மாதிரி அப்படியே கருகுன மாதிரி போயிருங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நல்லா வெயிலில் சூரிய வெளிச்சம் படுற மாதிரி குறைஞ்சபட்சம் 4 நாளுங்க, அதிகபட்சம் ஒரு வாரம் வச்சு நட்டினீங்கன்னா அந்த இலை வந்து அப்படியே கெட்டி ஆயிரும். அதை நீங்கள் வைக்கும் போது கெட்டி ஆகிக்கும். ரெண்டாவது ஃபீல்டில் வச்சிங்கன்னா அப்படியே தழைஞ்சிக்கும். இல்லை நீங்கள் கூட நிழலில் வச்சுட்டு கொண்டு போய் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காஞ்சி போயிருங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் செடி வைக்கும்போது இப்போ அந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி வந்து மண் வந்து செடிக்கு வந்து அந்த மேலே வந்து நாங்கள் கொடுக்குற அந்த டம்ளரில் இருக்கிற மஞ்சி வந்து லைட்டாக வெளியே தெரியணுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க, குழிக்குள்ளே ஆழமாக குழி தோண்டி உள்ளே வச்சு ஃபுல்லாக குருத்து வரைக்கும் மண்ணை போட்டுறீங்க. இந்த மாதிரி குருத்து வரைக்கும் மண் போட்டிங்கன்னா அந்த வேர் வந்து கீழே இருக்கிற வேர் வந்து அழுகி போயிருங்க. அந்த மஞ்சி வந்து நாங்கள் அந்த டம்ளரில் வந்து எந்த அளவுக்கு மஞ்சி இருக்கோ அந்த மஞ்சி வந்து மேலே தெரியணுங்க. அதை வந்து உள்ளே வச்சு மண் போட்டு மூடக்கூடாதுங்க. தண்ணி எச்சா போனால் நீங்கள் அந்த மண் வந்து மேலே இருந்துன்னா ஃபுல்லாக ஈரத்தை குடிச்சி வச்சு அந்த உள்ளே இருக்கிற தண்டுக்குள்ளே வந்து பைப் மாதிரி இருக்கும் பப்பாளி. அந்த உள்ள ஓட்டையில் பார்த்தீங்கன்னா தண்ணி கோர்த்து அப்படியே அழுகி போயிருங்க. இப்போ வெயில் நடும்போது அதே மாதிரி தான். நீங்கள் அந்த மண் மஞ்சி வந்து மேலே தெரிஞ்சிருந்தால் வெயில் பட்டால் சூடாகாதுங்க. ஆனால் அதே வந்து உங்களுக்கு மண் வந்து பட்டுதுன்னா வெயிலில் அப்படியே சூடேறி அப்படியே தண்டு வெந்து போயிருங்க. அதனால் கண்டிப்பாக வந்து அந்த மஞ்சி வந்து வெளியே தெரியிற மாதிரி தான் கண்டிப்பாக நடணுங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த நம்ம கரிசல் மண், களிமண் அந்த மாதிரி மண் இருக்கலாம், கலர் மண், அது எது வேணாலும் வச்சுக்கலாங்க. அதில் பார்த்திங்கன்னா நாற்று வைக்கும்போது குழி தோண்டி குழிக்குள்ளே வைக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து குழி தோண்டி வைக்கணும்னா நீங்கள் வந்து அதாவது எப்படி சொல்கிறதுங்க, இந்த ஓடக்கல், ஜல்லி.